அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஆலங்குளம் தொகுதி. ஆலங்குளம் தொகுதியில கடந்த முறை வந்து திமுகவை சேர்ந்த டாக்டர் பூங்கோதை அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். மனோஜ் பாண்டியன் அவர்கள் அதிமுக இருந்து விலகி ஓபிஎஸ் அணியில் இருந்தார். இப்ப அவர் திமுக போய் இணைந்திருக்கிறார். அது வந்து தாக்கம் எப்படி ஏற்படுத்தும் நமக்கு தெரியல. இப்ப தற்போதைய சூழல்ல அவர்கள் வாங்கிய வாக்குகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். திமுக வேட்பாளர் டாக்டர் பூங்கோதை அவர்கள் எழுபதாயிரத்தி அறுநூத்தி பதினான்கு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட மனோஜ் பாண்டியன் அவர்கள் எழுபத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல ஆலங்குளம் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஆலங்குளம் தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக இணைந்தாலும் வந்து இந்த தொகுதியில வந்து திமுக அட்வான்டேஜ் இருக்கிறதா தெரியல. திமுக இழுபறி நிலையில தான் இருக்காங்க. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி தொகுதியா இருக்கு. ஒருவேளை தேமுதிக அதிமுக இணைந்தால் இந்த தொகுதியை வந்து அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி தொகுதி.